ஒரு ஊர்ல இருந்த ஒரு சின்ன பையனுக்கு எப்பயுமே ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அவனுடைய பயம் என்னன்னா, அவனுடைய பெட்டுக்கு கீழே யாரோ இருக்காங்க, நம்ம தூங்கும் போது அந்த பெட்டு கீழே இருக்கிறவங்க எந்திரிச்சு வந்து நம்மளை கொன்றுவாங்கன்னு சொல்லி அவன் பாதி நைட்டு தூங்கவே மாட்டான். இதனாலேயே அவனுக்கு சரியான தூக்கமும் இருக்காது. அவன் நாள் ஃபுல்லா இதனாலேயே சோம்பேறியாவும் சுத்திட்டு இருப்பான். அவன் பெருசானதுக்கு அப்புறமும் இந்த பயம் அவனுக்கு விட்டு போக மாட்டேங்குது. ஆக்சுவலா அந்த பையன் ஒரு ஃபாரினர். ஃபாரின்ல இருந்து கிளம்பி ட்ரீட்மெண்ட்டுக்காக இந்தியா வரான். இந்தியால போய் ஒரு டாக்டரையும் பாக்குறான். அவனுடைய பிரச்சனையும் சொல்றான். உடனே அந்த டாக்டர் இருந்துட்டு, சரி ஓகேப்பா, உன்னுடைய பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சிருச்சு, ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிடலாம். உன்னுடைய ட்ரீட்மெண்ட்டுக்கு மொத்தமா ஒரு ஒரு லட்ச ரூபா செலவாகும், அதுல ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் ரிசப்ஷன்ல கட்டிட்டு நாளைக்கு வந்து அட்மிட் ஆயிரு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. ஆனா அடுத்த நாள் அந்த ஃபாரினர் அந்த ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆகவே இல்லை. டாக்டரும் சரின்னு அப்படியே விட்டுறாரு. ஆனா கொஞ்சம் வருஷம் கழிச்சு ஒரு கல்யாணத்துல அந்த டாக்டர் இந்த ஃபாரினரை மீட் பண்றாரு. அந்த ஃபாரினரை பார்த்த உடனே அந்த டாக்டர், என்னப்பா கிளினிக் வந்து சீரியஸான பிரச்சனை எல்லாம் பிரச்சனை எல்லாம் சொன்னா வந்து அட்மிட் ஆக சொன்னா வந்து அட்மிட் ஆகல, நீ என்னாச்சு அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு உடனே அந்த ஃபாரினர் சொல்றாரு, அட அதான் டாக்டர், நீங்க ஐம்பதாயிரம் ரூபாய் ரெடி பண்ணிட்டு வர சொன்னீங்களா, நானும் காசுலாம் ரெடி பண்ணி வந்துகிட்டு இருந்தேன். வரும்போது ஆட்டோல தான் வந்தேன். அந்த ஆட்டோக்காரர்ட்ட என்னோட எல்லா பிரச்சனையும் சொல்லிட்டு வந்தேன். என் பிரச்சனையெல்லாம் கேட்ட அந்த ஆட்டோக்காரரு, ஒரு பிரியாணி வாங்கி தரியா, நான் உன் பிரச்சனைக்கு சொல்யூஷன் சொல்றேன் அப்படின்னாரு. நானும் சரி என்னதான் சொல்றாருன்னு கேட்போன்ட்டு ஆட்டோ நிப்பாட்டி ஒரு பிரியாணி வாங்கி கொடுத்தேன். அட நிஜமா டாக்டர், அவர் சொன்ன சொல்யூஷன்லாம் என் பிரச்சனையை தீர்ந்துச்சு, இன்னைக்கு நான் சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னாரு. ஷாக் ஆன அந்த டாக்டர், அப்படி என்னப்பா சொல்யூஷன் சொன்னார் அந்த ஆட்டோக்காரரு அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அந்த ஃபாரினர் சொல்றாரு, அது ஒண்ணும் இல்ல டாக்டர், பெட் இருந்தா தானே பெட்டு கீழே எவனோ இருக்கிற மாதிரி தோணும், உன் பெட்டை வித்துட்டு பாய வாங்கி போட்டு படியா, அப்புறம் அவனுக்கு எவனும் கீழே இருக்கிற மாதிரி தோணாது, நல்லா தூக்கம் வரும் அப்படின்னாரு. நிஜமாலுமே அந்த ஐடியா ஒர்க் அவுட் ஆச்சு டாக்டர், இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன் அப்படின்னாரு. இதை கேட்ட அந்த டாக்டர் ஷாக் ஆயிட்டாரு. So the moral of the story is, எல்லா பிரச்சனைகளுக்கும் ஹாஸ்பிட்டல் போகணுங்கிற அவசியம் இல்லை.